பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் அப்படின்னாலே வெளிப்புற தோற்றம் மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மஞ்சளில் நிறைய வகைகள் இருக்குது. அதுலேயும் இந்த வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் ஒயிட் டர்மரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்காது, கொஞ்சம் வெண்மையான நிறத்தில் இருக்கும். இந்த வெள்ளை மஞ்சள் அப்படின்றதும் ஏகப்பட்ட அழற்சி எதிர்ப்பு பண்புகள், கிருமி நாசினி குணம் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக இந்த வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய பூலாங்கிழங்க ஃபேஸ் பேக்காக எப்படி பயன்படுத்தலாம், சருமக்கோங்க. இதை சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படணும், ஸ்கின் பிரைட்டனிங் ஆகணும் நல்லா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவு பூலாங்கிழங்கு பொடி எடுக்கிறீங்க அப்படின்னா கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தேவையான அளவு ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா குழைத்து ஃபேஸ் பேக் அளவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம். நான் பூலாங்கிழங்குல குர்குமெனால் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இந்த குர்குமெனால் அப்படின்றது நம்ம உடலுக்குள்ளே போகும்போது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக செயல்படும். அதாவது வலி, வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணிடும். இப்போ ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா வலியோடு சேர்ந்து வீக்கம் இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு பகுதியில் வலி இருக்கும், கூடவே சேர்ந்த மாதிரி வீக்கம் இருக்கும். குதிகால் வலி, குதிகால் வீக்கம், இல்லை உடலில் எந்த ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் சரி அந்த வலியை இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான வேதிப்பொருள் இந்த குர்குமெனால் அப்படி.